தேவதையின் மச்சங்கள் கருநீலம் இந்த படைப்புல ஏஞ்சலா அப்படின்ற ஒரு பெண்ணை பற்றி தான் சொல்றாங்க. ஏஞ்சலா தனக்கு பிடிச்ச ஒருத்தரை காதலிச்சு கல்யாணம் பண்றாங்க. அந்த காதலித்தவரும் ஒரு குழந்தை பிறக்கிற வரை கொஞ்சம் நல்லா இருந்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஏஞ்சலா அப்படின்ற இந்த பெண்ணை விபச்சாரத்திற்குள்ள தள்ளி விடுறாரு. தன் குழந்தை முன்னாடியே தன்னை விபச்சாரத்திற்கு உட்படுத்திய தன் கணவரை விட்டு பிரிஞ்சு ஏஞ்சலா வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க வாழ்க்கை வெவ்வேறு திசைகள்ல திசை மாறுது. ரொம்ப முக்கியமா கணவர் இல்லாம ஒரு குழந்தையோட நிக்கிற ஒரு பெண்ணை இந்த சமூகம் வெறும் சதை பிண்டமா மட்டுமே பாக்குது அப்படின்றது ஏஞ்சலாவுக்கு தெரிய வருது. அப்படி தெரிய வரும்போது தன்னை பயன்படுத்திக்க நினைச்ச இந்த சமூகத்தை ஏஞ்சலா அதே வழியில தனக்கான ஒரு வாழ்வாதாரத்தை உறுதி செய்யறதுக்காக பயன்படுத்திக்கிறாங்க. வெவ்வேறு சூழல்கள்ல வெவ்வேறு ஆண்களோட பழகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அமையுது. அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல ஏஞ்சலாவோட வாழ்க்கையில நிறைய ஆண்கள் வந்து போறாங்க. இந்த ஆண்கள் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு காமனான கேரக்டர் என்னவா இருக்கு அப்படின்னா, இவங்க எல்லாம் ஆண்களா இருக்காங்க அப்படின்றதுதான். இந்த ஆண்கள் அப்படின்னு இருக்கிறதாலேயே அவங்களுக்கு இருக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன, ப்ரிவிலேஜஸ் என்ன அப்படின்றத ஏஞ்சலா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. அதே மாதிரி ஆண் மையமான இந்த சமூகத்துல பெண்களோட இடம் என்னவா இருக்கு அப்படின்றதையும் சொல்லிக்கிட்டே வராங்க. தன் கணவரால இந்த மாதிரியான ஒரு சூழலுக்குள்ள இவங்க தள்ளப்பட்டு அதுக்கு பிறகு வாழ்க்கை வெவ்வேறு திசைகள்ல வழிமாறும் போது எதேர்ச்சையா ஒருத்தரை பாக்குறாங்க. ஒரு வேலைக்கு போன இடத்துல அந்த நபர் மேல ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. அந்த நபரை இவங்க இவங்களோட துணையா ஆக்கிக்கணும் அப்படின்ற எண்ணத்துல எல்லாம் கூட பழகல. தனக்கு அந்த நபரோட ஏதாவது ஒரு ஐடென்டிட்டி ஒன்று கிடைக்கணும் அப்படின்னு யோசிச்சாங்க. அதனால அவங்களோட சேர்ந்து ஒரு குழந்தை பெற்றுக்கிறாங்க. அந்த குழந்தையையும் தன் கணவரால் அவங்களுக்கு கிடைச்ச குழந்தையும் ரெண்டு குழந்தைகளையுமே அவங்க வளர்க்குறாங்க. ரொம்ப நல்லாவே வளர்க்குறாங்க. ஒரு வேலைக்கு போறாங்க, சம்பாதிக்கிறாங்க, வளர்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் ஏஞ்சலாவோட கணவர் வந்துட்டு ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வராரு. அவர் முன்னாடி ஒரு குற்றம் செஞ்சதுக்காக ஜெயிலுக்கு போயிருந்திருப்பாரு. ரிலீஸ் ஆகி வரும்போது மற்ற ஆண்கள் கூட ஏஞ்சலா தொடர்புல இருந்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஏஞ்சலாவை கொலை செஞ்சிடறாரு. கொலை செஞ்சதுக்கு அப்புறமா ஏஞ்சலாவோட ரெண்டு பெண் பிள்ளைகளும் என்ன ஆனாங்க, என்ன ஆவாங்க அப்படின்ற ஒரு வலியையும் ஒரு சிந்தனையையும் நம்ம மனசுக்குள்ள விட்டுட்டு போகுது இந்த கதை. அதே மாதிரி தன்னோட கனவுலையும் தன்னோட அந்த கற்பனையிலையுமே மட்டும் பார்த்த சில காட்சிகளையும் தன்னோட காமுகனையும் தேடி கண்டடைகிற ஒரு பெண்ணோட குரலும் இந்த புத்தகத்துல கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த பெண்ணோட வாழ்க்கையை படிக்கும்போது ஒரு கனமான கவிதையை படிக்கிற மாதிரி ஒரு உணர்வை தான் தருது. ரொம்ப சிறப்பான ஒரு புத்தகம். வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் கண்டிப்பா படிச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். KR Meera அவர்கள் எழுதியிருக்கிற இந்த தேவதையின் மச்சங்கள் கருநீலம் அப்படின்ற புத்தகம். நன்றி.